வணக்கம் நண்பர்களே. பிரைவேட்ல ஒர்க் பண்ணிக்கிட்டே கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியுமா? வந்து அப்படியே ப்ரிப்பேர் பண்ணாலும் என்னால் குரூப் 1 எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா? குரூப் 2 2A exam pass பண்ண முடியுமா? ஆர் குரூப் 4 எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா? இந்த மாதிரி பல்வேறு விதமான சந்தேகங்களோட நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுவீங்க, எக்ஸாம் எழுதுவீங்க. ஆனால் ரிசல்ட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. ஸோ நம்ம எப்படி எக்ஸாம் பாஸ் பண்ணுறது? ஸோ அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன? அதுக்கான ஸ்டடி பிளான் எப்படி இருக்கணும்? டெய்லி எனக்கு இருக்கிற அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் இந்த எக்ஸாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி உண்மையிலேயே பாஸ் பண்ண முடியுமா? இந்த மாதிரி பல்வேறு விதமான சந்தேகங்களோட அந்த கவலையோட நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷன் அப்படின்றதும் அண்ட் கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது நம்ம அகாடமியில் செப்டம்பர் 24ஆம் தேதி வெனஸ்டே ஈவினிங் 7:30 PM and October 1ஆம் தேதி வெனஸ்டே ஈவினிங் வந்து 7:30 PM ரெண்டு வெபினார் செஷன் இருக்கு. இந்த செஷன் அட்டன் பண்ணுங்க. உங்களுடைய டவுட்ஸ் வந்து நீங்க வந்து கொஸ்டினா வந்து கேளுங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் சொல்யூஷன் அப்படின்றது நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போறேன். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா strategy, study plan and time management அப்படின்றத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இதன் மூலியமா 2026ல நீங்க அரசு அதிகாரி ஆகணும். இதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஸ்டெப் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் அப்படின்றத நீங்க ஃபில்அப் பண்ணுங்க. உங்களுக்கான கூகுள் மீட் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணுங்க. அண்ட் டவுட்ஸ் வந்து கேளுங்க அண்ட் உங்களுடைய கவலையை வந்து போக்குங்க. ஸோ அடுத்த வருஷம் 2026 அப்படின்றது அரசு பணி அப்படின்றத நீங்க அடைவீங்க உறுதி.